தன்னுடைய மூளையை முழுவதுமாக ஆக்டிவேட் செய்தவராக வள்ளல் பெருமானார் இருக்காங்க. நம்மெல்லாம் நம் மூளையை வந்து எத்தனை விழுக்காடு, ஐந்து விழுக்காடு என்னமோ தான் இன்றைய அறிவியல் சொல்லுது, நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. மீதம் உள்ளதெல்லாம் நம்ம தூங்க தான் வச்சுட்டு இருக்கிறோம். இவ்வளவு ஏங்க நம்முடைய நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய நுரையீரல் சராசரியாக ஆறேகால் லிட்டர் வந்து காற்றை உள்ளிழுக்கக்கூடியது. நம்ம கேஸ் சிலிண்டர் பார்க்குறோம், இத்தனை லிட்டர் கேஸ் சிலிண்டர் கொண்டு வருவோம், எல்பிஜி கேஸ் சிலிண்டர் கொண்டு வரோம்ல, இத்தனை லிட்டர் அத்தனை கிலோன்னு சொல்கிறோம்ல, அதுபோல் நம்முடைய நுரையீரல் உண்மையிலேயே ஆறேகால் லிட்டர் அல்லது குறைந்தது ஆறு லிட்டர் இந்த ஆக்சிஜனை வந்து உள்ளே இழுக்க இழுத்து வைத்திருக்கக்கூடிய கெப்பாசிட்டி, கொள்ளளவு கொண்டது. ஆனால் நம்முடைய வாழ்வில், அன்றாட வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மில்லி அல்லது ஆயிரம் மில்லி இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து காற்றையே உள்ள சுவாசிக்கிறோம். அப்போ என்ன ஆகும், இந்த பிராணன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆக்சிஜன் உயிர் வாயுவை நாம் மிக குறைவாக சுவாசித்து சுவாசித்து நம்ம என்ன பண்ணுறோம், இன்ஹேல் பண்ணுறது. இப்படி மிக வந்து நம்முடைய வாழ்க்கையில் பதற்றம், கோபம், ஆக்ரோஷம், பேராசை இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுவாசத்தை வந்து மிக வேகமாக நம்மை வந்து சுவாசிக்க வைக்கிறது. இதன் மூலமாக ஹார்ட் பீட் என்று சொல்லக்கூடிய இதய துடிப்பை மிக வேகமாக துடிக்கிறோம். இதன் காரணமாகத்தான் நாம் சீக்கிரம் செத்து போயிடுறோம். அதனால தான் வள்ளல் பெருமான தெள்ள தெளிவாக சொல்லுவாங்க, அதிர்ந்து பேசக்கூடாது, கடின சொல் சொல்லக்கூடாது, வேகமாக மிக வேகமாக ஓடுதல் கூடாது. இதெல்லாம் வந்து சன்மார்க்கத்துக்கு உள்ள வரவங்களுக்கு சொல்கிற வள்ளல் பெருமான், எல்லா சராசரி மக்களுக்கு தெரியல. அல்லது நீங்கள் நீண்ட காலம் உயிர் வாழ வேண்டுமே ஆனால் இதையெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறத வள்ளல் பெருமானாருடைய உபதேசமாக பாடமாக இருக்குது. அப்போது நீங்கள் இப்படி நம்முடைய பிராணவாயுவை, நம்முடைய உயிரை உயிர்காற்றை வந்து அதிகம் செலவிடாமல் அப்படியே எவ்வளவு நீண்ட காலம் வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ முடியும். இதற்கு தான் ஆமையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்காட்டாக சொல்லப்படுது. ஆமை வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய ஆமைகள்லாம் இருக்கிறது பார்க்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நிமிடத்திற்கு ஒரு முறை தான் மேலே வந்து தண்ணீருக்கு மேலே வந்து அந்த ஆக்சிஜனை உள்வாங்கி கொண்டு மீதி தண்ணிக்குள்ளே போயிடும். ஸோ இது நான்கு நிமிடங்களுக்கு ஒரு முறை அது வந்து மூச்சுக்காற்றை வாங்கினால் போதும், அதை வைத்து நான்கு நிமிடங்கள் அது வாழ முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். எனவே ஒரு ப்ரீத்திங் அப்படின்னா ஒரு இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணுறதுக்கு ஆமைக்கு நான்கு நிமிஷத்திற்கு ஒரு முறை பண்ணினா போதும். ஆனால் மனிதன் வந்து சராசரி இன்னைக்கு எவ்வளோ பண்ணுறோம், பதினைந்துலேருந்து பத்தொன்பது. அப்போ இதுதான் ஒரு நிமிடத்திற்கு பதினைந்துலேருந்து பத்தொன்பது நம்ம வந்து பண்ண பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நம்ம சீக்கிரம் செத்து போகிறோம். இதைத்தான் வந்து வள்ளல் பெருமானார் இதிலிருந்தே தொடங்குறாங்க. அப்போது அதிர்ந்து பேசாதீர்கள். அப்போ இதிலெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக இந்த பிராணவாயு வீணாகிறது என்பதை பற்றி வள்ளல் பெருமானார் பாடமே எடுக்கிறாங்க. அதில் நீங்கள் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுதல், பேசுதல், கோபப்படுதல், கவலைப்படுதல். இது கவலைப்பட்டாலே ஏகப்பட்ட பிராணவாயு நமக்கு இழப்பாகுது. அதன் பிறகு கோபப்பட்ட இன்னும் அதிகமான நமக்கு வந்து ஆக்சிஜனை நம்ம வந்து வீண் பண்ணுறோம், நம்முடைய உயிர்காற்றை வீண் பண்ணுறோம். அதுக்கு பிறகு மைதுனம் என்று சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உடல் உறவு அதிகபட்சமாக நம்ம வந்து இந்த பிராணனை, உயிராற்றலை நாம் இழப்பது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிக அளவு நம்ம வந்து இழப்பது வந்து பார்த்திங்கன்னா உடல் உறவு என்கிற அதில் தான் இழக்கிறோம் அப்படிங்கிறது வள்ளல் பெருமானார் சொல்கிறார். எனவே தான் இவற்றையெல்லாம் ஒழுங்குபடுத்தி நீண்ட காலம் நம்ம உயிர் வாழணும்னா முதல்ல நம்ம ஸ்டாக் வைக்க இப்போ க உயிர் என்கிற பிராணனை வந்து நம்ம ஸ்டாக் வைக்க நம்ம கற்றுக்கணும். உயிர் பிராணனா இந்த இடத்துல இந்திரியம் சுரோனிதம் அது அல்ல, நம்முடைய உயிர் காற்று பிராண ஆக்சிஜன், ஆக்சிஜனும் இந்த உயிர் காற்றையும் நாம் மிக குறைந்த அளவில் செலவிட வேண்டும். மிக குறைந்த அளவில் செலவிட வேண்டுமே எனால் அதிர்ந்து பேசக்கூடாதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இந்த இடத்துல மிக முக்கியமான இன்னொரு தகவலையும் ஒரு அறிவியல் தகவலை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உலகத்திலேயே தமிழ் மொழி மட்டும்தான் அதிக அளவு பிராணக்காற்றை வீணாக்காத, உயிர்காற்றை வீணாக்காத மொழி ஒலி அலைகளை கொண்டது. நீங்கள் தமிழை வந்து நீங்கள் மணிக்கணக்கில் பேசி கொண்டிருந்தாலும் அதனால் இழக்கக்கூடிய உயிராற்றல், ஜீவகாற்றல், இந்த பிராணவாயு ஆற்றலை ஒப்பிடும் பொழுது பிற மொழிகளை நீங்கள் வந்து நீண்ட நேரம் பேசும்போதும் ஒப்பிடு ஒப்பிட்டோம் அப்படின்னா தமிழில் மட்டும்தான் இந்த பிராணவாயு உயிர்காற்று என்பது மிக குறைவான அளவு அது வீணாகும். மீதியெல்லாம் சேமிக்கும் அளவிற்கு இந்த வந்து இந்த ஒலி அலைக அலைகளை, இந்த ஒலியினுடைய வடிவத்தை, இந்த மொழியை வந்து வடிவமைத்து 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 இருக்கிறார்கள் அப்படிங்கிற பேருண்மையை நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும்.